லார்ட். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காலை பொழுதுக்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன். பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது. யோவான் 16வது அதிகாரத்தில் 24வது வசனம் இப்படியாய் சொல்கிறது: இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லி ஒரு வார்த்தை ஜெபிக்கலாம். பரிசுத்த பிதாவே, நீ இந்த நல்ல வேளைக்காக நன்றி. ஒரு வார்த்தை மூலமா நீ பேசுங்க. இந்த கடைசி காலங்களில் உம்முடைய வருகைக்காக எங்களை நீர் ஆயத்தப்படுத்தும்படி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பாருங்க, அப்போஸ்தலனாகிய யோவான் ஐயா இயேசுவின் ரொம்ப அதாவது அன்பான சீடன் என்று சொல்லி பெயர் கொண்டதான கர்த்தருடைய ஊழியக்காரராக யோவான் ஐயா இந்த சுவிசேஷத்தை எழுதும்போது இப்படியாக எழுதுகிறார். என்ன எழுதுகிறார் என்று சொன்னால், இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை. என் நாமம், என் நாமம் என்று சொல்வது இயேசு கிறிஸ்துவுடைய நாமம். இந்த இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தை குறித்து பார்க்கும்போது அவர்தான் மெய்யான தேவனுடைய சொந்த குமாரராய் இருந்தும் தான் தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாய் எண்ணாமல் அவர் தன்னைத்தான் வெறுத்து இந்த பூமியில் என்ன செய்தாரு, கடந்து வந்து கல்வாரி சிலுவையில கடைசி பரியந்தம் தன்னை தாழ்த்தினார் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. அதனால வானோர் பூதலத்தோர் எல்லாருக்கும் அவருடைய நாமத்தை தொழுது கொள்ளும்படிக்கான அதிகாரத்தையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அப்படிப்பட்ட ஒரு பெரிய மகிமையை கர்த்தராகிய தேவன் கொடுத்தார் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது. ஆனால் இந்த கடைசி காலத்துல பிசாசானவன் என்ன சொல்லுகிறான் என்று சொன்னால், இந்த நாமத்தை இயேசு கிறிஸ்து நாமம் மட்டும் இல்லாமல் பல விதமான நாமங்களை சொல்லி இன்னைக்கு ஜனங்களை பிசாசானவன் கடைசி காலத்துல எழுப்பி கொண்டிருக்கிறான். பாருங்க, இந்த இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பல பேர் நாமங்கள் இருக்கிறது. பல நாமங்களை சொல்லி பிசாசானவன் என்ன செய்யறாங்க, பல கடவுள் என்று சொல்லி பலருடைய பெயர்களை நாமங்களாக சொல்லி அவர்களை கன்ஃபியூஸ் பண்ணி எது உண்மையான தெய்வம் என்பதை அறியாதபடிக்கு ஜனங்களை கன்ஃபியூஸ் பண்ணி அநேகரை பாவத்திலே விழத்தள்ளி தேவனை விட்டு பிரித்து கொண்டிருக்கிற காலம் தான் இந்த கடைசி காலம். பாருங்க, கடந்த நாள்ல கூட அது உலக பிரகாரமாக பாருங்க, இயேசுவை அறியாத மதத்துல இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது உண்மைதான். ஆனால் கிறிஸ்துவத்துல கூட வேதனையான சம்பவம் என்னவென்று சொன்னால், கிறிஸ்துவுடைய நாமம் மட்டுமல்லாமல் பல நாமங்களை சொல்லி பல பெயர்கள் மூலமாக என்ன செய்றாங்க, கடவுளை அடைய வேண்டும் என்று சொல்லி விரும்புறாங்க. அதுல ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ரோமன் கேத்தலிக்ல குறிப்பாக என்ன செய்வாங்க, புனிதர்கள் மூலமாக என்ன செய்வாங்க, அவங்க ஜெபிப்பாங்க. புனிதருடைய பெயர்கள் சொல்லி புனிதர்கள் மூலமாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல அவங்க வேண்டுதல் செய்றாங்க. ஆனால் வேதத்துல சொல்லப்படாத ஒரு காரியம், அது ஒரு தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு காரியம். ஏனென்று சொன்னால், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எனக்காய் கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்தி மீட்டெடுத்து அவர் உங்களுக்கு எனக்கு மீடியேட்டராக மாறி இருக்கிறார். அப்போ இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்துக்கு மிடிலாக நமக்கு வேற ஒரு சப்போர்ட் தேவையில்லை. இயேசு கிறிஸ்து மாத்திரமே போதுமானவராக இருக்கிறார். ஏன் என்று சொன்னால் பிதாவுடைய வலது பாரிசத்துல வீற்றிருந்து உங்களுக்காக எனக்காக பரிந்து பேசுகிறவர் அவர் மாத்திரம் மட்டும்தான். அவர் மட்டும்தான் நமக்காக உங்களுக்காக எனக்காக பரிந்து பேசுகிறவர். அதனால இயேசுடைய நாமத்தை தவிர எந்த ஒரு நாமமும் என்ன செய்யக்கூடாது, நமக்கு தேவை இல்லை என்பதை நீங்கள் அறிய வேண்டும். ஆனால் இந்த கிறிஸ்தவத்துல ரோமன் கேத்தலிக்கை பார்த்தீங்கன்னா அவங்க பல புனிதர்கள் மூலமாக என்ன செய்வாங்க, ஜெபிப்பாங்க. அதில் குறிப்பாக இயேசுடைய தாய் என்கிறதான அந்த மரியாளை வைத்து மரியாள் மூலமாக என்ன செய்வாங்க, அவர்கள் ஜெபிப்பாங்க. அதை குறித்து நீங்க வேதத்துல ஏதாவது எடுத்து பேசினால் அவர்கள் ஒத்துக்கொள்ள மாட்டாங்க. அதுக்காக நிறைய ஆர்குமெண்ட் எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இப்படிப்பட்டதான சுமார் 100 கோடிக்கு அதிகமான ரோமன் catholic மக்கள் இருக்கிறாங்க, இப்படித்தான் வழிபட்டு கொண்டிருக்கிறாங்க. ஆனால் கடந்த நாட்களில் நடந்த சம்பவம் என்னவென்று சொன்னால், ரோமன் catholic பல கோடிக்கணக்கான ஜனங்கள் இருக்கிறாங்க, ரோமன் catholic இருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் மிக முக்கியமான நிலைமையில இருக்கிறவர் தான் pope என்று சொல்லக்கூடிய புதிய போப்புடைய பேர் pope லியோ என்று சொல்லக்கூடிய அந்த pope என்ன செய்தார் அப்படின்னு சொன்னா, இப்ப கடந்த நாள்ல வந்த news தான். அவர் என்ன சொன்னார்னா, இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தை மட்டும்தான் நீங்க என்ன சொல்லணும், சொல்லி ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி புதுசாக அவர் ஒரு ஆர்டர் வைத்திருக்கிறாரா. அவர் ஒரு என்ன செஞ்சாரு, ஒரு எல்லா திருச்சபைகளுக்கும் அவர் ஒரு சுற்றறிக்கை விடுத்திருக்கிறாரு. நீங்க என்ன செய்யக்கூடாது, வேற எந்த புனிதருடைய பெயர்களை என்ன செஞ்சிடக்கூடாது, மீடியேட்டராக நீங்க பயன்படுத்தக்கூடாது. அதிலும் குறிப்பாக மரியாளுடைய பேரை நீங்க சொல்லி என்ன செஞ்சிடக்கூடாது, ஜெபம் பண்ணக்கூடாது. ஏன் என்று சொன்னால் ஜெபிக்கிறதற்கு நமக்கென்று தேவன் ஒரே ஒரு தேவன் தான் இருக்கிறார், அவர்தான் மெய்யான தேவனாக இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தை மட்டும்தான் நீங்க சொல்லி என்ன செய்யணும், ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி அவர் ரோமன் கேத்தலிக்ல இருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் அவர் ஒரு சுற்றறிக்கை கொடுத்திருக்கிறாங்க. இது எதை காண்பிக்கிறது அப்படின்னு சொன்னா, இத்தனை வருடங்களாக பிசாசானவன் அவங்க கண்களை மறைத்து இப்படிப்பட்டதான தடுமாற்றத்துக்குள்ளதாய் வைத்து ஜனங்களை வஞ்சிக்கப்படும்படியாக பிசாசின் திட்டங்களை கர்த்தராகிய தேவன் அநேகருடைய ஜெபத்தினால கர்த்தர் அவங்களுடைய கண்களை கர்த்தர் கொஞ்சம் கொஞ்சமாய் திறந்து கொண்டிருக்கிறார். அப்ப அவங்களுக்கு தெரிந்தது, அந்த போப்புக்கு தெரிந்தது, இயேசு கிறிஸ்துவுடைய நாமம்தான் மிக முக்கியமான நாமம், இயேசு கிறிஸ்துவுடைய நாமம் தான் வல்லமையான நாமம். இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தை சொல்லும் போது பிசாசு நடுங்கும், இயேசு கிறிஸ்துவுடைய நாமம் சொல்லும் போது ஆசீர்வாதங்கள் உண்டாகும். இயேசு கிறிஸ்துவு மாத்திரம்தான் உங்களுக்காக எனக்காக கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்தி மீட்டெடுத்தவர் என்கிற அந்த சத்தியத்தை அறிந்தவராக இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை கர்த்தருடைய ஊழியக்காரராகிய pope மூலமாய் கர்த்தர் உலகத்துல இருக்கிற எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் catholic கிறிஸ்தவர்களுக்கும் கர்த்தர் பேசியிருக்கிறார்.
அதனால நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த கடைசி காலத்துல ஒரு எழுப்புதலின் காலம், எல்லா ஜனங்களும் இயேசுவை விசுவாசித்துக் கொண்டிருக்கிற காலம், இப்படிப்பட்டதான மகிமையின் காலத்துல, கடைசி காலத்தின் எழுப்புதலின் காலத்துல ரோமன் catholic ஜனங்களை கர்த்தர் நேசிக்கிறபடினால அவர்களுக்குள்ளிருக்கிற அந்த தப்பான எண்ணங்களை, அவர்களுக்குள்ளிருக்கிறதான அந்த தவறான காரியங்களை கர்த்தர் எடுத்து மாற்றும்படிக்காக அப்படிப்பட்ட நல்ல ஒரு ஊழியக்காராகிய போப்பை கர்த்தர் தெரிந்தெடுத்ததற்காக நம்ம ஆண்டவரை துதிக்கணும். அதனால் ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுது தெரியுமா? இதுவரை நீங்கள் என் நாமத்தினால ஒன்றும் கேட்கவில்லை. பல நாமங்களை சொல்லிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு. எஸ், நிறைய பேர் பல பல நாமங்களை பேசிட்டு உண்மையான நாமத்தை மறந்து கொண்டிருக்கிறாங்க. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, கேளுங்கள். யாருடைய நாமத்தினால்? இயேசு என்கிற நாமத்தினால நீங்களும் நானும் உண்மையாய் முழு உள்ளத்தோடு முழு இருதயத்தோடு கேட்கும் போது அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவா இருக்கும்படி. ஒருவேளை உங்க வாழ்க்கையில சந்தோஷம் இல்லையா, ஒரு வாழ்க்கையில எல்லாமே துக்கமா இருக்கிறது, சந்தோஷமே இல்லைன்னு நினைச்சிட்டு ஏதோ நாமத்தை தேடி கொண்டிருக்கிறீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உங்களுடைய சந்தோஷம் நிறைவா இருக்கணுமா? நிறைவா இருக்கும்படி கிறிஸ்துவுடைய நாமத்தினால நீங்கள் கேட்கும்போது கர்த்தர் உங்களுக்கு தந்து நமக்கு தந்த நம்மை ஆசீர்வதிப்பார். ஆண்டவருடைய வருகை நாட்கள்ல வந்திருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தை அறிந்து அவருடைய நாமத்தை உலகத்துக்கு பேசும்படிக்காய் கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்து போகக்கூடாது. அவருடைய வருகைக்காக நாம் ஆயத்தப்படுவோம். பரிசுத்த பிதாவை, நீ பேசின எல்லா வார்த்தைகளுக்காய் நன்றி. இந்த வார்த்தைகள் 30, 60, 100 மடங்கு ஆண்டவரை கனி உள்ளதாய் மாறட்டும். உம்முடைய வருகைக்காய் எங்களை ஆயத்தப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.